அமைதி இல்லாத மனிதன் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் அவன் வெற்றியை உருவாக்க மாட்டான். அவன் தோல்வியை மட்டும் மெதுவாக கட்டி எழுப்புவான். உன் வாழ்க்கையில் பிரச்சனை நேரமில்லை, பிரச்சனை உன் மனசின் நிலை. இன்றைய மனிதன் பலவீனனில்லை, ஆனால் அவன் மனசு எப்போதும் கலங்கிக் கொண்டே இருக்கிறது. இலக்குகள் இருக்கின்றன, ஆசைகள் இருக்கின்றன, திறமை இருக்கிறது. ஆனால் அமைதி இல்லை. அமைதி இல்லாத மனம் அவசரமாகப் பேசும், கோபத்தில் முடிவெடுக்கும். அந்த ஒரே முடிவு ஒரு வாழ்க்கையின் திசையை மாற்றிவிடும். இதை புரிந்து கொள்ளாதவன் வெளி எதிரியை தேடுவான். ஆனால் உண்மை என்னவென்றால், உன் மனசே உன் மிகப்பெரிய எதிரி. ஒரு அரசன் இருந்தான். பெரிய படை, அளவில்லா செல்வம், முழு அதிகாரம். ஆனால் அவன் மனசில் ஒரே விஷயம், பயம், பதட்டம். அவன் கோபத்தில் தீர்ப்பளித்தான், அவசரத்தில் முடிவெடுத்தான். மெதுவாக அவன் தன் ராஜ்யத்தை இழந்தான். அதே காலத்தில் ஒரு சாதாரண மனிதன், பதவி இல்லை, அதிகாரமில்லை, ஆனால் மனசு அமைதியாக இருந்தது. அவன் மூச்சை கவனித்தான், உணவை கட்டுப்படுத்தினான், உடம்பையும் மனசையும் ஒழுங்கில் வைத்தான். காலம் அவனை உயர்த்தியது. அரசனை விட வலிமையானவனானான். இப்போது உத்தியை கேள். முதல் உத்தி, அமைதி என்பது சோம்பலில்லை, அது போருக்கு முன் எடுத்துக்கொள்ளும் ஆயுதம். மெடிடேஷன், ஆழ்ந்த மூச்சு, யோகா, இவை உடம்புக்காக அல்ல, மனசை ஆளுவதற்காக. இரண்டாவது, உணவு. கட்டுப்பாடில்லா உணவு கட்டுப்பாடில்லா சிந்தனையை உருவாக்கும். சரியான உணவு தெளிவான முடிவுகளை உருவாக்கும். மூன்றாவது, திருப்தி. பேராசை கொண்டவன் எப்போதும் பயத்தில் வாழ்வான். திருப்தி கொண்டவன் எப்போதும் தெளிவில் வாழ்வான். கடைசியாக ஃப்ரீ will மற்றும் சுய ஒழுக்கம். வாழ்க்கை இரண்டு பாதை காட்டும். ஒன்று எளிது, ஒன்று சரி. ஒழுக்கமில்லாதவன் எளிதை தேர்ந்தெடுப்பான். வெற்றி வேண்டுமெனில் சரியான பாதையை தேர்ந்தெடு. நினைவில் வை, உன் எதிர்காலத்தை உன் சூழ்நிலை தீர்மானிக்காது, உன் மனநிலைதான் தீர்மானிக்கும். இப்ப சொல்லு, உன் மனசு உன்னை ஆளுதா, இல்ல நீ உன் மனசை ஆள தயாரா?